நேரலையில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு Tharasu Shyam அவர்கள். அனைவருக்கும் வணக்கம். திரு ஷியாம், நான் உங்களிடமிருந்தே ஆரம்பிக்கிறேன். தனிப்பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைப்போம் அப்படின்னு திரு எடப்பாடி பழனிசாமி பேசியிருப்பதனுடைய அரசியல் பின்னணி என்ன?
ஆட்சியில் இருக்கிற கட்சியை வீழ்த்த வேண்டும் என்று நினைக்கும் போது அப்படித்தான் பேச முடியும்.
ம்
இது வந்து இருவருக்குமான செய்தி தான். திமுக அதிமுக, திமுக பிஜேபி இருவருக்குமான செய்தி தான். ஏனென்றால் திமுகவை பொறுத்தவரையில் 200 சீட்டு இலட்சியம் என்பதை அவர்கள் நிர்ணயித்து விட்டார்கள்.
ம்
200 சீட்டு என்றால் 234, 200 சீட்டு திமுகவுக்கே என்றால் அதிமுகவுக்கு எத்தனை சீட்டுகள்? எனவே தனிப்பெரும்பான்மையுடன் நாங்கள் ஆட்சி, அதாவது ஒரு குறைந்தபட்சம் 125 130 தொகுதிகள் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு செய்தி விடுக்கிறார்.
ம் ம்
இதில் மறைமுகமான சூசகம் என்னவென்றால் பாரதிய ஜனதாவுக்கும் இதில் வந்து செய்தி இருக்கிறது.
ம்
நீங்கள் முதலிலே கூறியபடி அமித்ஷா அவர்கள் கூறியதிலிருந்து தான் இந்த சர்ச்சை தொடர்ந்து கொண்டே இருக்கிறது.
ம்
பொதுவாக தமிழ்நாட்டிலே மேஜர் பார்ட்னர் திமுக, அதிமுக. இந்த மேஜர் பார்ட்னர்களோடு கூட்டணி வைக்கிற கட்சிகளுக்கு குறைந்தபட்சம் 30, அதிகபட்சம் 30, 35 தொகுதிகள் கொடுக்கலாம்.
ம்
குறைந்தபட்சம் 1, 2 இப்படித்தான் வந்து தொகுதி பங்கீடு அமையும்.
ஆமாம்.
எனவே ஒரு மேஜர் பார்ட்னர் 160 170 தொகுதிகளில் போட்டியிட வேண்டும். அப்படி என்றால் அவர்களுக்கு தான் 130 ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது, வேறு யாருக்கும் கிடையாது.
ம் ம்
எனக்கு தெரிந்து ஒரே ஒரு முறை தான் 1980 முயற்சி தான், அது தோல்வியில் முடிந்தது.
ம்
திமுக காங்கிரஸ் கூட்டணி. அதற்கு பிறகு கூட கலைஞர் முரசொலி பத்திரிகையிலே, அப்போது நான் அண்ணா, 1980 ஜூன் மாதம் ஜூலை மாதம், ஜூன் மாத கடைசி வாரம் அல்லது ஜூலை மாதம் முதல் வாரம் தேர்தல் தோல்வி பற்றி முரசொலியிலே கலைஞர் எழுதும்போது இந்த கூட்டணி ஆரம்பத்திலிருந்தே பொருந்தா கூட்டணியாகத்தான் இருந்தது, இதுதான் எலி தவளை கூட்டணி.
ம் ம்
சமீபத்தில் கூட காஞ்சிபுரம் கூட்டத்திலே கல்வி அமைச்சர் மகேஷ் பொய்யாமொழி இதை சுட்டிக்காட்டி பேசியிருந்தார், எலி தவளை கூட்டணி என்பதை.
ம்
ஒன்று தரைக்கு இழுத்தது, இன்னொன்று தண்ணீருக்கு இழுத்தது, கலைஞரோட கடிதம்.
ம்
இதற்கெல்லாம் காரணம் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் அன்றைய தலைவர், அவர் பெயர் MP Subramaniam, அவர் வந்து எம்ஜிஆரின் கைக்குருவியாக செயல்பட்டார். இதே இந்த வார்த்தை பிரயோகத்தை அப்படியே போட்டிருந்தார்.
ஓகே.
எனவே இந்த கூட்டணி வெற்றி பெறவில்லை, பொருந்தா கூட்டணி.
ம்
அதாவது ஒரு தேசிய கட்சி மாநிலத்திலே ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு என்கிற கனவோடு இருந்தால் அது எலிதவளை கூட்டணி, பொருந்தா கூட்டணி, அதற்கான வாய்ப்பு கிடையாது.
ம் ம்
திராவிட முன்னேற்ற கழகமோ அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமோ தனிப்பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கும்.
ம் ம்
அப்படி என்றால் பிற கட்சிகளுக்கு பிற பார்ட்னர்களுக்கு அங்கே இடம் இல்லை.
ம்
இதுதான் வந்து நிலைப்பாடு. இதுவரைக்கும் நம்ம அந்த கூட்டணி ஆட்சிங்கிற எக்ஸ்பெரிமெண்ட்டுக்கு போகலை, அதுவும் நம்ம இந்த இடத்துல சுட்டி காட்டணும்.
ஓகே.
அப்படியான ஒரு சூழ்நிலையில் இபிஎஸ்சி பேச்சு யாருக்கான செய்தி?
ம்
கண்டிப்பாக இருவருக்குமான செய்தி. இப்படித்தான் நான் பார்க்கிறேன்.
அதே நேரத்தில் இன்னொரு விஷயம் சொல்றார். தொடர்ச்சியா திமுகவும் திமுக கூட்டணி கட்சிகள் விசிக, காங்கிரஸ் என எல்லா கட்சிகளுமே பாஜகவோடு கூட்டணி வைத்தால் அதிமுகவை விழுங்கி விடுவார்கள், கபலீகரம் செய்து விடுவார்கள், காங்கிரஸ் தமிழ்நாடு தலைவர் செல்வ பெருந்தகை அது சுவாகா ஆகிவிடும் அப்படின்லாம் சொல்ற நேரத்துல தான் அதையெல்லாம் அப்படி பேசுறதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்க முடியாது, காலம் மாறி போச்சு, அந்த பழனிசாமி வேற, இனி நீங்க பார்க்க போகிற பழனிசாமி வேற அப்படின்னு சொல்றாரு.
அதிமுக தொண்டர் பலம் நிறைந்த கட்சி. அதில் இபிஎஸ் சொல்வது சரிதான்.
ம்
அதை வந்து அப்படி சுவாகா செய்வது அல்லது கபலீகரம் செய்வது இதெல்லாம் வந்து சாத்தியம் இல்லை.
ம்
அப்படியான பேச்சு என்பது தேர்தல் மேடை பேச்சு, அப்படிதான் நம்ம எடுத்துக்கொள்ள முடியும்.
ம்
ஆனால் அதை தாண்டி என்ன பார்க்க வேண்டும் என்றால், பாரதிய ஜனதா கூட்டணி அதிமுகவுக்கு பலனளிக்கப் போகிறதா இல்லையா என்று தான் பார்க்க வேண்டும்.
ம்
பாரதிய ஜனதாவை சேர்ந்த பலரும் வந்து அவர்களது பதிவுகளிலே அவர்கள் போடுவதே உண்மையிலே 2024 தான் பாரதிய ஜனதாவுக்கு அதிமுக கூட்டணி தேவைப்பட்டது, மோடி அவர்களுக்கான ஒரு மெஜாரிட்டி.
ம் ம்
ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் துரோகம் இழைத்து விட்டார்.
ம்
அந்த மெஜாரிட்டி கிடைக்காமல் போனதற்கு தமிழ்நாடும் ஒரு காரணம்.
ம்
இப்போது வந்து எதற்காக கூட்டணி சேர வேண்டும், இப்படியெல்லாம் நிறைய பதிவுகள் நம்ம சமூக வலைதளங்களில் பார்க்கலாம்.
ம்
அதாவது பாரதிய ஜனதாவின் ஒரு நடுவாந்திர தலைவர்கள் அல்லது அடிமட்ட தொண்டர்கள் அவர்களது நினைப்புமே வந்து அதிமுகவுக்கு எதிராக இருக்கிறது.
ஓகே.
அதே போல பாரதிய ஜனதா கூட்டணி ஆட்சி தான் எங்களுக்கு வந்து அதிகாரத்தில் பங்கு என்று சொல்லும்போது அதிமுகவில் இருக்கிற நடுவாந்திர தலைவர்கள், அடிப்படை தொண்டர்கள் அவர்களுக்கும் ஒரு எதிர்ப்பான ஒரு உணர்வு இருக்கிறது.
ம் ம்
இந்த உணர்வு தான் வந்து இந்த கூட்டணியை பற்றிய இவ்வளவு விமர்சனம் வருது. எதற்காக கூட்டணி மீது விமர்சனம் வைக்கிறீர்கள், எங்கள் கூட்டணியை நீங்கள் முறிக்க பார்க்கிறீர்கள், கலைக்க பார்க்கிறீர்கள், இது வந்து தவறு.
ம் ம்
என்ன காரணம்னா அந்த சமிக்கைகளை கொடுப்பதே இவர்கள் தான்.
ம் ஓகே.
ஒன்று பாரதிய ஜனதா அல்லது அதிமுக.
ம் முதற்கட்ட கருத்தா எடுத்துக்கிறேன் திரு ஷியாம், தொடர்ந்து பேசலாம். திருமதிவாணன், இங்க 200 தொகுதிகளை வெல்வோம் அப்படின்னும் இந்த கூட்டணி ஒரு பொருந்தா கூட்டணி, அதிமுகவை மட்டுமல்ல, கட்சியை மட்டுமல்ல, தமிழ்நாட்டினுடைய மொத்த உரிமைகளையும் பாஜகவிடம் அடகு வைக்கிறது அப்படின்லாம் தொடர் விமர்சனங்கள் வைத்துட்டு இருந்த நேரத்தில் தான் தனிப்பெரும்பான்மையோடு ஆட்சி அமைப்போம், ஒரு 31 ஆண்டு காலம் ஆட்சி நடத்திய கட்சி, இந்த கட்சியை யாராலும் கபலீகரம் செய்துவிட முடியாது அப்படிங்கிறது ரொம்ப உறுதியா சொல்றாரு திரு எடப்பாடி பழனிசாமி. இது யாருக்கான செய்தி?
இல்லை, யாராலையும் அதை கபலீகரம் செய்ய முடியாது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அதை கபலீகரம் செய்திருவார். அதோட மைனிங் தான் நான் பார்க்குறேன். ஏன்னா மக்கள் எல்லாம் ஒரு கருத்து சொல்லுவாங்க, எடப்பாடி பழனிசாமி வந்து வேற ஒரு கருத்து சொல்லுவார். நீங்கள் சொல்கிறீங்க அவர் வந்து பெரும்பான்மையாக ஆட்சி அமைப்புன்னு சொல்கிறாருன்னு சொல்கிறீங்க. என்னோட கேள்வி என்னென்னா, மெகா கூட்டணி அமைப்புன்னு சொன்னார். இது வரைக்கும் மெகா கூட்டணி முதல்ல அமைக்கலை. ரெண்டாவது வந்து நாங்கள் 200 தொகுதி சொல்கிறதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டு மக்கள் சொன்னாங்க 221 தொகுதியில் 2024 நாடாளுமன்ற தேர்தல் போது 221 சட்டமன்ற தொகுதியில் திமுக கூட்டணி முன்னிலை இருந்தது.
ம்
அதை வச்சு தான் நாங்கள் சொன்னோம், அதை வச்சு தான் எங்கள் தளபதி சொன்னார். அதனால் வந்து மக்களுடைய கருத்தை தான் நாங்கள் பிரதிபலிக்கிறோமே தவிர நாங்களாக ஒரு கருத்தை சொல்லலை.
ம்
ஆனால் எடப்பாடி பழனிசாமி எப்படி இருக்காருன்னா, மக்களுடைய கருத்து ஒன்றா இருக்குது, அவர் வேற ஒரு கருத்தில் இருக்கார்.
நாடாளுமன்ற தேர்தலுக்கு அளிக்கிற வாக்கும் சட்டமன்ற தேர்தலுக்கு அளிக்கக்கூடிய வாக்கு முறைகளும் ஒரே மாதிரி தான் இருக்குமா?
இல்லை, நீங்கள் தொடர்ச்சியான 2019, 2021, 2024 இடையில நடைபெற்ற எல்லா இடைத்தேர்தல், உள்ளாட்சி தேர்தல் எல்லாத்துலேயும் வந்து தொடர்ச்சியாக 14 வெற்றியை நாங்கள் பெற்றிருக்கோம்.
ம் ம் ம்
அதோட அடிப்படையில் நாங்கள் பேசுகிறோம். ஒன்று.
ம்
ரெண்டாவது, ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் மக்களுக்கான திட்டங்களை வந்து நாங்கள் நடைமுறைப்படுத்தியிருக்கோம்.
ம்
மக்களுக்கு தேவையான ஒவ்வொன்றுத்தையும் பார்த்து பார்த்து செஞ்சுருக்கோம்.
ம்
அது விடியல் பயண திட்டமாக இருக்கட்டும், இல்லை கலைஞர் மகளிர் உரிமை தொகையாக இருக்கட்டும், தமிழ் புதல்வன் திட்டமாக இருக்கட்டும், இல்லை நான் முதல்வன் திட்டமாக இருக்கட்டும், இல்லம் தேடி கல்வியாக இருக்கட்டும், இல்லை தோழி விடுதியாக இருக்கட்டும், மக்களை தேடி மருத்துவமாக இருக்கட்டும், இப்படி ஒவ்வொரு திட்டத்தையும் பார்த்து பார்த்து மக்களுக்காக நாங்கள் செய்திருக்கோம்.
ம்
எந்த இடத்துலையும் மாநில உரிமையும் மொழி உரிமையும் மாநில சுயாட்சியோ திமுக எந்த காலகட்டங்களையும் விட்டு கொடுத்ததில்லை.
ம் ம்
குறிப்பாக பிஜேபி வந்ததுக்கப்புறம், மோடி ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் எந்த இடத்துலையும் நாங்கள் வந்து விட்டு கொடுத்தது இல்லை.
சரி.
அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையும் எடப்பாடி பழனிசாமி செய்த மாதிரி நாங்கள் எந்த துரோகத்தையும் நாங்கள் செய்யலை. சிஏஏ, என்ஆர்சி, என்பிஆர் சட்டங்களாக இருக்கட்டும், வேளாண் சட்டமாக இருக்கட்டும், அக்னிபாத் திட்டமாக இருக்கட்டும், முத்தலாக் சட்டமாக இருக்கட்டும், ஆர்டிகல் 370 திரும்ப பெற்றதாக இருக்கட்டும், சிறுபான்மைக்கு எதிராக கொண்டு வரப்படுற வக்ஃபு போர்டு மசோதா உட்பட எல்லா சட்டத்துக்கும் திட்டத்துக்கும் ஆதரவு தெரிவித்தது எடப்பாடி பழனிசாமி.
ம் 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 ம்
ஸோ இப்படி மக்களுக்கு தேவையான சட்டங்களுக்கு சப்போர்ட் பண்ணாமல் தேவையில்லாத சட்டங்களுக்கு மட்டுமே சப்போர்ட் பண்ணியிருக்காரு எடப்பாடி பழனிசாமி. அதை யாரும் மறுக்கக்கூடாது, தெளிவாக சொல்கிறேன்.
ம்
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்க நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக பார்த்தீங்கன்னா
இல்லை, இப்போ நீங்கள் குறிப்பிடுற சில விஷயங்கள் அது நிறைவேற்றிய திட்டமாக இருக்கட்டும், அல்லது கடந்த காலத்தில் அதிமுக ஆட்சி காலத்தில் நீங்கள் பாஜகவோடு இணைந்து அவர்கள் நிறைவேற்றிய திட்டங்கள்னு சொல்றது, இது வரப்போகிற தேர்தலுக்கு ஒரு பரப்புரை வியூகமாக இருக்கலாம். ஆனால் இங்க கூட்டணி வியூகம் அப்படின்னு சொல்லும்போது அதிமுக பாஜக கூட்டணி அமைஞ்சதை பார்த்து திமுகவுக்கு ஒருவித அச்சம் வந்து விட்டது, அந்த பதட்டத்தினுடைய வெளிப்பாடு தான் தொடர்ச்சியாக திமுக வெளிப்படுத்துறது அப்படின்னு திரு எடப்பாடி பழனிசாமி சொல்றார்.
இல்லை, எந்த காலத்திலையும் பூஜ்ஜியத்துக்கு மதிப்பே கிடையாது. அது ஒரு பூஜ்ஜியம் இன்னொரு பூஜ்ஜியத்தோடு சேர்ந்தால் வேல்யூ நிச்சயமாக கிடையாது. நீங்கள் ரெண்டு பேர் சேர்ந்தால் கூட எவ்வளோ வருது ஓட்டு?
இல்லை, நீங்க எதிர்க்கட்சிகளை குறைத்து மதிப்பிடுறீங்க.
41.33% தான் ரெண்டு பேர் சேர்த்தா கூட வருது நாடாளுமன்ற தேர்தலில்.
ம்
சரிங்களா?
சரி.
நாங்கள் தனிப்பெரும்பில் 46.97% தான் நாங்கள் கூட்டணியோடு வாங்குகிறோம். நாங்கள் போட்டியிட்ட தொகுதி 22 தொகுதியில் 26.73% ஓட்டு வாங்குகிறோம்.
ம்
நீங்கள் போட்டியிட்ட தொகுதி 35 தொகுதியில் போட்டிடுறீங்க.
ம்
35 தொகுதியில் போட்டியிட்டு டெபாசிட் இழக்கிறது பார்த்தீங்கன்னா 7 தொகுதியில் டெபாசிட் எடுக்கிறீங்க.
ம்
11 தொகுதியில் வந்து 3வது இடத்துக்கு வரீங்க. ஒரு தொகுதியில் 4வது இடத்துக்கு வருது எடப்பாடி பழனிசாமியான இன்னைக்கு இருக்க அதிமுக.
ம் ம்
இதில் எங்கே வந்து மக்கள் உங்களை ஆதரிச்சுட்டாங்க நீங்கள் நம்புறீங்க?
ம்.
அப்படி நீங்கள் ஆதரிக்கிற மாதிரி நம்பினா பிஜேபி 21 தொகுதியில் டெபாசிட் இழக்குது. அதே மாதிரி.